அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக காற்று வாயின்ட்டு தப்பிச்சு நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. டேய் கூட்டாளி, எங்கடா இருக்க? அடடே அண்ணன், என்னது இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாரு? என்னண்ணே, அந்த காத்து வாயனோட கதையை முடிச்சிட்டிங்களா? டேய், ஜஸ்ட்டு மிஸ் ஆயிருந்தா என் கதை முடிஞ்சிருக்கும்டா. என்னண்ணே சொல்கிறீங்க?
A few moments later.
இவ்வளோ நடந்திருக்கா? அந்த காத்துவாயன் நம்மக்கிட்ட மாட்டி மாட்டி தப்பிச்சுக்கிட்டு இருக்கானே. டேய், இப்போ நான் தப்பிச்சு வந்திருக்கேன். விரலை வச்சு எத்தனையோ வித்தை காட்டலாம். ஆனால் அவன் அதே விரலை துப்பாக்கியாக மாற்றி என்னை ஏமாத்திட்டான்டா. ரெண்டு வாட்டி அந்த காத்து வாயன் தப்பிச்சிருக்கான். மூணாவது வாட்டி கண்டிப்பாக அவனை முடிச்சிடணும். அண்ணே, காத்துவாயன் பிரச்சனையை மெதுவாக பார்த்துக்கலாம். மொதல் நாம் கடத்தி வச்சிருக்கிற தங்கத்தை என்ன பண்ணுறது, அதை சொல்லுங்கள். நாம் கடத்தி வச்சிருக்கிற தங்கத்தை விற்கிறதுக்கு முடிவு பண்ணி பேச்சுவார்த்தையும் முடிச்சிட்டேன். மீட் பண்ணுறதுக்கும் ரகசியமான ஒரு இடத்த செலக்ட் பண்ணிட்டேன். வர்றவன் யார், எப்படி வருவாங்கிறத அவங்க ஃபோனில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்ததும் ரகசியமான அந்த இடத்துக்கு போய் நம்ம தங்கப்பெட்டியை ஒப்படைச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்துருண்டா கூட்டாளி. பணம் வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறீங்க? அதை பணம் வந்ததுக்கப்புறம் யோசிப்போம். அப்போது காத்துவாயன் மேட்ரு? அதையும் பணம் வந்ததுக்கப்புறம் யோசிப்போம். ஏனே காத்துவாயனை நினச்சி பயப்படுறீங்களா? டேய், லைட்டாக பயம் இருக்கத்தாண்டா செய்யுது. என்னன்னே சொல்கிறீங்க? நாம் லேட் பண்ணால் அந்த காத்துவாயன் நம்ம தங்கத்தையும் பிடிச்சாலும் பிடிச்சிருவான்டா. தங்கத்தை கைமாத்துறதுக்குள்ளாட்டியும் அந்த காத்துவாயனை ஏதாவது பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ முடியலை. நமக்கு பணம் தான் முக்கியம், புரியுதா? டார்லிங், உயிர் பழைச்சி வந்த நீங்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்னைக்கு தான் வெளியில் கிளம்புறீங்க. பார்த்து பத்திரமா திரும்பி வரணும். கவலையே படாத டார்லிங், அதுக்காகத்தான் இந்த வேஷம். இந்த வேஷத்தில் என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
Three hours later.
அப்பாடா, ஒரு வழியாக பாட்டி சொன்ன ரகசியமான இடத்துக்கு வந்து நின்னாச்சு. மண்டையன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஆனாலும் மண்டையனை பிடிக்காம விட மாட்டேன். என்னது, நாம் சொன்ன டயத்துக்கு வந்துட்டோம், இன்னும் அந்த லேடியை காணோம். நமக்கு வர்ற அசைன்மெண்ட்டெல்லாம் சொல்லிக்கிற மாதிரியே இல்லையேயா.
பார்ட்டியோட பொண்டாட்டியை எவனோ ஃபாலோ பண்ணுறானா, அவன் யாருன்னு நாம் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். நாட்டில் பாதி புருஷன்மார்களுக்கு இதே பிரச்சனை. இவன் பொண்டாட்டி பின்னாடி இன்னொருத்தன் சுற்றுறதும், அவன் பொண்டாட்டி பின்னால் வேற ஒருத்தன் சுற்றுறதும். சாச்சா சாச்சா, நாடே கெட்டு குட்டிச்சவராகி போச்சுப்பா. இதில் இந்த சீரியலுங்க வேற என்ன ஏது எப்படிங்கிறத அழகாக கற்றுக் கொடுக்குது. என்ன பண்ணுறது, காலம் கலிகாலம் ஆகிப்போச்சு. தெரியாத வரைக்கும் வண்டி நல்லா தான் போகுது. தெரிஞ்சிட்டா இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மள மாதிரி ஆளுங்களை யூஸ் பண்ணுறாங்க. ஆம்பளைங்க மட்டும் என்ன ஒழுங்கு, அங்கேயும் தான் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் எந்த ஒரு பொண்டாட்டியும் வந்து என் புருஷனை ஒருத்தி ஃபாலோ பண்ணுறா, அவள் யாருன்னு கண்டுபிடின்னு இது வரைக்கும் ஒருத்தி கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே ஐயா. யோக்கியமாக இருந்தால் தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. இந்த புருஷன் ரொம்ப யோக்கியமானவன், அதனால தான் அவன் பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறவனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான்.
A few moments later.
ஆஹா, அவன் சொன்ன மாதிரியே பார்ட்டி கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டாள் ஐயா. ஆஹா, நார் உரிச்ச தேங்காய் மாதிரி நச்சுன்னு இருக்காள் ஐயா. இப்படி இருந்தால் ஒருத்தன் என்ன ஆயிரம் பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது? அப்போ அவனையும் வர சொல்லியிருப்பா. இவளை ஃபாலோ பண்ணால் அவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடலாம். என்ன அது, நடக்கவும் மாட்டேங்கிறா நிற்கவும் மாட்டேங்கிறா, அப்படியே ஊந்து ஊந்து போகிறாளே. ம், ஒருவேளை அவனுக்காக வெயிட் பண்ணுறாளோ? இருக்கலாம் இருக்கலாம். இந்த சீக்கிரட்டான இடத்த கண்டுபிடிச்ச புருஷங்காரனுக்கு அவனை கண்டுபிடிக்க தெரியலையே ஐயா. நாம் கண்டுபிடிச்சு கொடுப்போம். ஆஹா, நவ்வூற மாட்டேங்கிறா ஐயா. என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? ஆஹா, நம்ம டார்லிங் பேசுகிறா. இந்த நேரத்தில் இவகிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தா பார்ட்டியை கோட்டை விட்டுருவோம். இங்கே பாரு டார்லிங், நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன். அட எனக்கு தெரியாமல் அது என்ன முக்கியமான வேலை? நான் ஒரு சீக்ரெட்டான இடத்துல இருக்கிறேன். என்னது சீக்ரெட்டான இடத்துலையா? அட அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தனோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடி சேர்ப்பால, நான் ஒருத்தி உயிரோடு இருக்கையிலேயே இன்னொருத்தையே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களாக்கும். வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு கச்சேரி இருக்குது. டார்லிங், நான் சொன்னதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. ஆமாம், என்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட? இன்னொருத்தனோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறதே தப்பு. அது வேற, கட்டுன பொண்டாட்டி என்கிட்டயோ சொல்கிறீங்க, பின்ன அதை தப்பாக நினைக்காம என்ன பண்ணுவாங்க? நீங்கள் இல்லை டார்லிங், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, ஃபோனை வைங்க. ஆஹா, கட் பண்ணிட்டாள் ஐயா. உண்மையை சொன்னது ஒரு குத்தமா ஐயா?
வீட்டுக்கு போனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஆ, டார்லிங்கை நினச்சிக்கிட்டே இவ்வளோ கோட்டை விட்டுற போகிறோம். முத அவ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஆ, அவளையும் காணுமே, அதுக்குள்ளே எங்கே போயிட்டா? ஒருவேளை டார்லிங்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேல, அவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டானோ? ஆஹா, கண்மூடி கண் திறக்கங்குள்ளாட்டியும் என்னென்ன நடக்குது பாரியா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.